வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய சில கஷ்டங்களுக்கு பரிகாரம் பண்ணிக்கலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஒருத்தர் எங்கிட்ட இதை பற்றி வந்து கேட்டார். இந்த மாதிரி பரிகாரம் சில பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சில பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, நமக்கு இப்படி கீழே விழுந்துடுறோம், கை ஃப்ராக்சர் ஆகிடுத்து, கை ஃப்ராக்சர் ஆனால் நம்ம அப்படியே இந்த ஃப்ராக்சரை வச்சுட்டு இருப்போமா, ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த கையை காண்பிச்சு சரி பண்ணிப்போமா? எப்படி உடம்புல ஒரு வியாதி வரும்பொழுது உடனே ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு அதை நம்ம சரி பண்ணிக்கிற மாதிரி வாழ்க்கையில் சில துன்பங்கள் நமக்கு ஏற்படும் பொழுது அதுக்கான பரிகாரங்களை சரியான நபர்களை அணுகி கேட்டு பண்ணிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அந்த பரிகாரம் பண்ணினா எல்லாம் வந்து நமக்கு சரியாயிடுமா, அந்த கஷ்டம் தீர்ந்து போயிடுமா அப்படின்னா, ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பரிகாரத்தை சொல்லக்கூடிய அந்த ஜோதிடர் இருக்கார், ஒரு பெரியவர் யாரோ ஒருத்தர், அவர்கிட்ட உங்கள் கஷ்டத்தை சொல்கிறீங்க, அந்த கஷ்டத்துக்கு ஒரு பரிகாரத்தை அவர் சொல்கிறார். அவருக்கு அந்த பரிகாரத்தை கரெக்டாக சொல்ல தெரியணும். அப்படி கரெக்டாக சொன்னாதான் அது வந்து சரியாக நமக்கு ஆகும். ஏன்னா இன்னென்ன கஷ்டத்துக்கு இன்னென்ன பரிகாரம், இன்னென்ன கிரக நிலைகள் இப்படி இருந்ததுன்னா இன்னென்ன பரிகாரம். ஏதோ கிரக நிலைகள் ஒரு நிலையை காண்பிக்க நாம் சம்பந்தமில்லாத ஒரு பரிகாரம் பண்ணினா அது வந்து நமக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்காது. முதல்ல அவருக்கு அது சரியாக தெரியணும். ஏதோ தனக்கு தோணினது அப்படிங்கிறது ஒன்று அவர் சொல்லக்கூடாது. ஜோதிட கிரந்தங்கள்லேயே சாந்தி ரத்னாகரம் அந்த மாதிரியான கிரந்தங்களில் பரிகாரங்களே சொல்லியிருக்கு. இன்னென்ன மாதிரி இருந்தால் என்னென்ன பரிகாரங்களை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. அந்த ஜோதிடத்திலேயே பரிகாரங்களையும் சொல்லிட்டு போயிருக்கான். அந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணுறது சரியாக இருக்கும். பரிகாரங்கள் பண்ணினா நமக்கு சரியாக போயிடுமா, கண்டிப்பாக இந்த கஷ்டத்துலேருந்து நமக்கு விடுதலை கிடைக்குமா அப்படின்னா, நம்முடைய பாவம், நம்ம எதனால் இந்த துன்பத்தை அனுபவிக்கிறோமோ அந்த கர்மா ரொம்ப வீரியம் உள்ளதாக இருந்ததுன்னா, பெரிய பாவமாக இருந்ததுன்னா, என்ன பரிகாரம் பண்ணினாலும் அதிலிருந்து நமக்கு விமோச்சனம் கிடைக்காது.
சில கர்மாக்கள் அந்த அளவுக்கு வீரியம் இல்லை அப்படின்னுட்டா நாம் அந்த பரிகாரங்களை பண்ணுறதுனால நாம் படுற கஷ்டத்தினுடைய துன்பமானது குறையும். கொஞ்சம் நமக்கு அதுலேருந்து ஒரு வியாதினால் கஷ்டப்படுறோன்னா அந்த வியாதி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு குறையும். என்ன பரிகாரம் பண்ணினாலும் ஒரு விஷயம் குறையவே குறையாதுன்னு சொன்னேன். சில பரிகாரங்களை பண்ணும் பொழுது ஒரு ஐம்பது பர்சன்ட் நமக்கு குறையும்னு சொன்னேன். சில பரிகாரங்கள் வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலேருந்து ரிலீஃப் கொடுக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, ப்ராக்டிக்கலாக நமக்கு சின்னதாக ஒரு ஜுரம் வந்தது அப்படின்னா ஒரு குரோசின் போட்டுக்கிறோம், மெட்டாசின் போட்டுக்கிறோம், இந்த ஜுரம் போய்டுறது. அதுக்கு நம்ம ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. டாக்டர்கிட்ட கூட சில சமயம் நாம் போகிறதில்லை, நாமே இந்த டேப்லெட்ஸ் எடுத்து போட்டுக்கிறோம், சரியாக போய்டுறது. அடுத்ததாக ஒரு பெரிய வியாதி வந்ததுன்னா டாக்டர் உடனே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நாள் ஆஸ்பத்திரியில் வச்சு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி நமக்கு அந்த வியாதியை வந்து போக்கித்தரார். ஸோ நம்ம கஷ்டமும் படுறோம். ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கிறதெல்லாம் அண்டர்கோ பண்ணின பிறகு அந்த ஆப்ரேஷனை பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரே டென்ஷன், பயம், கவலை. பண்ணினதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு இருக்குது. நம்ம ரெக்கவர் ஆன பிறகு டாக்டர் ஒரு பெரிய ஹார்ட் ஆப்ரேஷன் ஆன பிறகும் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பார். நீங்கள் பழைய மாதிரி ரொம்ப ஃபங்க்ஷன் ஆகக்கூடாது, ரொம்ப மாடிப்படிலாம் ஏறக்கூடாது, வெயிட் லிஃப்ட் பண்ண ஏதோ சொல்லுவார். நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இல்லைன்னா சில ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் இன்ஃபெக்ஷன் ஃப்ரீயாக இருக்கணும், இல்லைன்னா திரும்பி வந்துடும்னு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு ரிலீஃபை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் ஒருத்தருக்கு நல்ல ஒரு ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர் வந்துடுத்து அப்படின்னா அந்த கேன்சருக்கு என்ன மருந்து கொடுத்தா அந்த கேன்சர் சரியாக போகிறது? என்ன இருந்தாலும் டாக்டர் வந்து நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்வார். சில வியாதிகள் சின்னதாக ஒரு மாத்திரை சாப்பிடும் பொழுதே சரியாயிடுறது. சிலதுக்கு நம்ம ஒரு ப்ரொசீஜர் இதெல்லாம் அண்டர்கோ பண்ணினோம் அப்படின்னா ஓரளவு அதனுடைய உபாதை குறையிறது. சில வியாதிகளை என்ன பண்ணினாலும் அதை வந்து குறையறதில்லை. ஆனாலும் அந்த மெடிக்கலை வந்து நம்ம சயின்ஸ் தானே சொல்கிறோம் இல்லையா? Medical is a science. அது அவ்வளோ பேர் ரிசர்ச் பண்ணி அதுக்காக அவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணி அதை பண்ணுறா. நம்ம மெடிக்கலை வந்து பொய் அப்படின்னு சொல்கிறதில்ல. அது மாதிரி ஜோதிடம் அப்படிங்கிறதுல அந்த கிரகங்கள்லாம் நம்முடைய ஜாதகத்தில் அமையிறது எதனால் இல்லைன்னா எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு சோழியை உருட்டும் பொழுது ஒரு ரேண்டமாக அந்த சோழி விழறா மாதிரி, அது மாதிரி கிரகங்கள்லாம் நம்மளோட பர்த் சார்ட்டில் அங்கேயும் இங்கேயும் வந்து உட்காரலை. நம்ம பண்ணின வினைப்பயனை நமக்கு காண்பிக்கிறதுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷனாக தான் இந்த சார்ட் இருக்குது. அதுதான் ஜோதிடம். நாம் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம், என்ன பாவம் பண்ணியிருக்கோம், எதனால் நமக்கு இந்த பிறவி வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஒரு தெளிவுபடுத்துவதற்காக, ஒரு கோடிட்டு காண்பிப்பதற்காக, இல்லை அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு டூல் அப்படிங்கிறது தான் அந்த பிளானட்ரி பொசிஷன்ஸ் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் அதை புரிஞ்சுட்டா இந்த கர்மா தான் நம்ம பண்ணினது தான் இதை காண்பிக்கிறது. அதனால் அதனுடைய வழியில் போய் நம்ம பரிகாரங்கள் பண்ணினா தான் சரியாகும். எப்படி அப்படின்னா, இந்த ஹாரஸ்கோப் அப்படிங்கிற பெயரே எப்படி வந்தது அப்படின்னா, நம்முடைய நாட்டில் பிரிட்டிஷ்காரர்கள் வர்றதுக்கு முன்னாடி நாம் எதெல்லாம் உபயோகப்படுத்தின்னு இருந்தோமோ அதற்கு நம்ம தமிழ் பெயரே உபயோகப்படுத்துகிறோம். பானை அப்படின்றோம். யார் வீட்லேயும் அது வை, இந்த பாட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறதில்ல, இந்த பானையை எடு அப்படிங்கிறோம். ஆனால் பிரிட்டிஷ் பீப்புள் வந்ததுக்கு பிறகு எது வந்ததோ இன்றைக்கும் வீட்டில் போய் லைட்டை போடு, சேரை எடு, ஃபேனை போடு அப்படின்றதெல்லாம் சொல்லலாம். எப்போ இங்கிலீஷ்லேயே அது இன்ட்ரடியூஸ் ஆகிடுத்தோ இன்றைக்கும் ஃபேன் யாரும் ஒரு வீட்டில் நம்ம பழக்கப்படுத்தும் போது மின் விசிறியை போடவும் அப்படின்னு சொல்லலை. மின் வி அது மாதிரி நம்ம வந்து காரில் தான் போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம், பஸ்ஸில் தான் போகிறோம்னு சொல்கிறோம், ட்ரெயினில் தான் போகிறோம்னு சொல்கிறோம், சைக்கிளில் போகிறோம் அப்படின்னு தான் சொல்கிறோம். பேருந்து அப்படிங்கிறத நம்ம வழக்கத்தில் அவ்வளோவா உபயோகப்படுத்தலை. காரணம், இதெல்லாம் நமக்கு பிரிட்டிஷ் பீப்புள் வந்த பிறகு வந்த ஒரு விஷயங்களாக இருக்கிறதுனால அந்த ஆங்கில சொற்கள் அப்படியே நமக்கு அன்றாட வாழ்க்கையில் பயனுக்கு வந்துடுது. அந்த மாதிரி இந்த ஹாரஸ்கோப் அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமானது ஹோரை அப்படிங்கிறது. பிரிட்டிஷ்காரர்களுக்கும் இங்கே அவர்கள் கூட இருந்த தமிழர்கள்னால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அஸ்ட்ராலஜி மேலே அவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்து, அவர்களெல்லாம் வந்து ஏதாவது ஒரு வேலையை செய்யும் பொழுது அவர்கள்ட்ட என் இந்த என்னுடைய ஹோரைக்கு இன்றைக்கி என்ன ஸ்கோப் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தா, ஸோ அந்த ஹோரோஸ்கோப் அப்படிங்கிறது அப்படியே ஹாரஸ்கோப் அப்படின்னு ஆயிடுது. அப்படி தான். ஏன்னா அவர்கள் வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஜாதகம் ஜாதகம் தான் சொல்லிகிட்டு இருந்தோமே தவிர இதுக்கு ஒரு இங்கிலீஷ் வேர்டு கிடையாது. அவர்கள் இதை வந்து what is the scope for my hora today அப்படின்னு கேட்க ஆரம்பித்து அது அப்படியே ஹோரோஸ்கோப் ஹோரோஸ்கோப் ஹோரோஸ்கோப்னு வந்துடுது. அதனால் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நம்முடைய வினை பயன்களை காண்பிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி. அந்த அது ஒன்றும் அதிர்ஷ்டம் இல்லை, லக்கு இல்லை, எது ஃபேக்டோ அதை தான் காண்பிக்கிறது.
அதனால் அந்த ஜாதகத்தில் என்ன விதமான கர்மாக்களுக்கு என்ன விதமான பரிகாரங்கள் எந்த காலகட்டத்தில் சொல்லியிருக்கோ அதை அனுசரித்து தான் நம்ம வந்து அதற்கான பரிகாரங்களை பண்ணணும். பண்ணணும்னு ஆசைப்பட்டால் பண்ணலாமான்னு தாராளமாக பண்ணலாம். ஆனால் அது சொல்லியிருக்கிறதா இருக்கணும். அத்தகைய ஜோதிட நூல்களில் பெரியவர்களால் சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பரிகாரமாக இருந்தால் அதை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை.